ஹிந்தி, பெங்காலி, தெலுங்கு மூன்று மொழிகளிலும் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருந்தார் பப்பி லஹிரி. கன்னடத்தில் ஒரு திரைப்படத்திற்கு இசையமைத்துக் கொண்டிருந்த பொழுது அவரை அணுகியது தேவ பிலிம்ஸ். தமிழில் வந்து இசையமைப்பதற்கு ஆரம்பத்தில் மறுத்தாராம் பப்பி லஹிரி. வற்புறுத்தி அவரை அழைத்து வந்ததாக கூறுகிறார்கள். நிறைய இசையமைப்பாளர்கள் தமிழில் இருக்கின்றார்கள், நான் அங்கு வந்து என்ன செய்ய போகின்றேன் என்றாராம் பப்பி லஹிரி. தமிழில் தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே அனைத்து பாடல்களையும் புகழ் பெற வைத்தது மிகப்பெரிய சாதனை என கூறப்படுகிறது. அபூர்வ சகோதரிகள் என்கின்ற இதே திரைப்படத்தில் இவர் இசையமைத்த அடுத்த பாடலை பாருங்கள், அது இன்னும் அசத்தும் பாடல்.
என்னென்னவோ ராகங்கள், எத்தனையோ தாளங்கள்.
இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் எழுதியது கவிஞர் வாலிதான். இசையமைப்பாளர் யாராக இருந்தால் எனக்கு என்ன, டியூனை தாருங்கள், வாலி வாலியாய் வரிகளை தருகின்றேன் என்று எழுதினாராம்.
என்னிடத்தில் கேளுங்கள், தாயனும் கோவிலை பாடு.
தன்னுடைய அந்த காந்த குரலை மென்மைப்படுத்தி பாடியிருப்பார் இந்த திரைப்படத்தில் உள்ள தான் பாடிய பாடல்கள் அனைத்தையும் எஸ் ஜானகி இசையமைத்த இந்த திரைப்படத்தில் இவர் இசையமைத்த பாடல்கள்.
அன்னை என்னும் ஆலயம், அன்பில் வந்த காவியம்.
பப்பி லஹிரி அவர்கள் மேற்கு வங்காளத்தில் பிறந்தவர் என்று முன்பே நாம் சொன்னோம். அவர் இசைத்துறைக்கு எப்படி வந்தார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. பப்பி லஹிரி அவர்களுடைய பெற்றோர்கள் இருவருமே பாடகர்கள். சங்கீத குடும்பத்தில் பிறந்தவர் தான் பப்பி லஹிரி. பப்பி லஹரியினுடைய தந்தையின் பெயர் அபரேஷ், தாயாரினுடைய பெயர் பன்சூரி. வங்காள பிராமண குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான் பப்பி லஹிரி. லஹிரி என்றாலே பிராமின் என்று அர்த்தமாம்.
கண்ணில் நின்ற ஓவியம்.
வங்காளத்தில் பெருமையாக கருதப்படும் ஷியாமா சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாம் பப்பி லஹரியின் பெற்றோர்கள். பப்பி லஹிரி இசை குடும்பத்தில் பிறந்ததனால் அவருக்கு இசை தானாகவே ஒட்டிக்கொண்டது. ஷியாமா சங்கீதத்தின் இலக்கணங்களை முற்றும் தெரிந்தவராம் பப்பி லஹிரி. பங்களாதேஷ் பாகிஸ்தானிலிருந்து பிரிவதற்கு முன்னால் அவர் சிராஜ்கஞ்ச் என்ற ஊரில் தான் பப்பி லஹிரி பிறந்திருக்கின்றார். அதன் பிறகு அவர் இந்தியாவிற்கு குடிபெயர்ந்திருக்கின்றார். பப்பி லஹரியினுடைய பெற்றோர்கள் அகில இந்திய வானொலி நிலையத்தில் நீண்ட நாட்கள் பணிபுரிந்திருக்கின்றார்கள். பப்பி லஹரியினுடைய தாய் வழி மாமன் யார் என்றால் கிஷோர் குமார். லதா மங்கேஷ்கர் பப்பி லஹரியின் குடும்பத்தினர் அவர் பெற்றோர்களுக்கு குடும்ப நண்பராம். பப்பி லஹரி தபலா அழகாக வாசிப்பதை கவனித்திருக்கின்றார் லதா மங்கேஷ்கர். உடனே அவர் சம்தா பிரசாத்திடம் பயிற்சி எடுத்துக்கொள்ள அறிவுரை கூறியிருக்கின்றார் லதா மங்கேஷ்கர். பிரசாத்திடம் பயிற்சி எடுத்த பிறகுதான் பப்பி லஹரிக்கு இசை மீது இன்னும் ஆர்வம் அதிகமாக வந்ததாம்.
அன்னை என்னும் ஆலயம்,
அபூர்வ சகோதரிகள் என்கின்ற இதே திரைப்படத்தில் பப்பிலக்கரி இசையமைத்த அடுத்த பாடலை பார்ப்போம் நேயர்களே. அதுவும் ஒரு அற்புதமான பாடல். அது என்ன பாடல் என்பதை நாம் கேட்கப் போகின்றோம். அதற்கு முன்னால் ஒரு செய்தி. பப்பிலக்கரி எப்பொழுதும் தங்க நகைகளுடனே காட்சியளிப்பார் என்கின்றார்களே, அது ஏன் என்ற விவரத்தையும் அந்த பாடலை கேட்டுவிட்டு நாம் தொடர்வோம். என்று ஒரு மேற்கத்திய இசைக்கலைஞர் இருக்கின்றார். அவர் ஒரு நடிகரும் கூட. அவர்தான் பப்பிலக்கரியின் ரோல் மாடலாம். எல்விஸ் பெர்ஸ்லி எந்த நேரத்திலும் நகை அணிந்திருப்பாராம். மேலும் அவரது இசைத்தான் பப்பிலக்கரிக்கு மிகவும் பிடிக்குமாம். இளம் பிராயத்திலிருந்தே சற்றேறக்குறைய அவரைப் போலவே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டாராம் பப்பிலக்கரி. கதை ஒரு நடன கலைஞரை மையமாக வைத்து நகரும் கதை. அதுவும் அவர் ஒரு டிஸ்கோ டான்சர். மேடையில் நடனமாடுவது போலதான் பிக்சரைசேஷன் செய்திருப்பார்கள். அதனால் பார்ப்பதற்கு அப்படி தோன்றுகிறது. மற்றபடி ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ராகத்தை தொட்டே அமைத்திருக்கின்றார் பப்பிலகரி என்று கூறுகிறார்கள். இந்த பாடலை நாம் கேட்டுக்கொண்டே பப்பிலக்கரி அவர்களுடைய இசை பயணத்தை சற்று பார்ப்போம். இசை அமைப்பாளர் பப்பிலக்கரியினுடைய தாய்மொழி பெங்காலி. அவர் முதல் முதலில் இசையமைத்த திரைப்படமும் ஒரு வங்காள திரைப்படத்திற்குத்தான். 1969 தாது என்கின்ற படம் தான் பப்பிலக்கரி இசையமைத்த முதல் படம். அந்த திரைப்படத்தில் லதா மங்கேஷ்கர் பாடிய பாடல் தான் இவருடைய முதல் கம்போசிங் என கூறப்படுகிறது. ஹிந்தி படத்திற்கும் இசையமைத்திருக்கின்றார் பப்பிலக்கரி. நாஷா சிகாரி என்கின்ற திரைப்படத்தில் ஹி மேரா ஜாந்தா என்று முகேஷ் பாடிய அந்த பாடல் மிகவும் புகழ்பெற்றதாக விளங்கியது அப்பொழுது. 1975-இலிருந்து 80 வரை சில குறிப்பிட்ட படங்களுக்கு மட்டுமே இசையமைத்திருந்தாலும் 80க்கு பிறகு படு பிஸியாகிவிட்டார் பப்பிலக்கரி. நிறைய படங்கள் சகோதரிகள் என்கின்ற இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த தமிழ் திரைப்படங்களுக்கு என்னென்ன திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் என்பதையும் அதில் சிறந்த பாடல்களையும் நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிக்சர் 1985 வந்து அனைவரின் புருவத்தையும் உயர்த்த வைத்த படம் பாடி 1985 பிப்ரவரி 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகின்றது இந்த திரைப்படம். ஒரு நடன கலைஞர், அவர்தான் கதாநாயகன், அதுதான் ஆனந்த் பாபு. அவரை சுற்றியே இந்த படம் நகரும். மிக அற்புதமான கதை கட்டி இருப்பார் பப்பிலக்கரி. இவருக்கு இணை, அதாவது துணை இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ். இருவரும் பப்பி லக்கரி அவர்களின் இசைக்கு தமிழ் கிராமர் தேவைப்படுகிறது. அதனால் சங்கர் கணேஷை இணை இசைக்குனராக இதில் வைத்துக் கொள்ளலாம் என்று தயாரிப்பு நிர்வாகம் முடிவெடுத்து அவரை துணை இசையமைப்பாளராக நியமித்தது. All the departments is okay in this film என்று பாராட்டியதாம் ஆங்கில பத்திரிகை. ஹிந்தியிலிருந்து இது தமிழுக்கு ரீமேக் செய்யப்பட்ட படமாக இருந்தாலும் தமிழில் தான் சிறப்பாக இருந்தது என்று வட இந்தியர்களே கூறினார்களாம். செய்யப்படும் பொழுது, அதாவது ரீமேக் செய்யும் பொழுது நிறைய கதை அம்சங்களை எல்லாம் கூட மாற்றினார்களாம். அதுபோல பாடல்களிலும் கூட சில இடங்களில் இந்த இடையிசை போன்றவற்றையெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும் தமிழில். தமிழில் இந்த பாடலை பாடியது சாட்சாத் SPB தான். மிகவும் அனுபவித்து ரசித்து ருசித்து பாடியிருப்பார் இந்த பாடலை. நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில். ஆனந்த் பாபு, ஜீவிதா, நாகேஷ், ராஜீவ், நித்யா, செந்தாமரை, நிழல்கள் ரவி போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள். இந்த திரைப்படத்திற்கு பிரதானமான இசையமைப்பாளர் பப்பிலகரியாக இருந்தாலும் கூட சங்கர் கணேஷை அவருடன் இணைத்ததனால் தான் இந்த திரைப்படத்தில் உள்ள பாடல்களில் தமிழ் வாசனை அடித்தது என்றெல்லாம் விமர்சனங்கள் எழுதியிருந்தன பிரபல வார ஏடுகள் அந்த காலத்தில்.
நான் ஒரு டிஸ்கோ டான்சர்.
பப்பி லஹிரி அவர்கள் சங்கர் கணேஷ் ஆகிய இரட்டையருடன் இணைந்து இசையமைத்த இந்த திரைப்படத்தில் உள்ள அனைத்து பாடல்களும் ஹிட் தானா என்று கேட்டால் சற்றேறக்குறைய. அடுத்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். பாடும் வானம்பாடி என்கின்ற இந்த திரைப்படத்தில் இரண்டாவது ஹிட் பாடல் இதுதான் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையல்ல. பப்பி லஹிரி இசையமைத்த டிஸ்கோ பாடல்கள் வரிசையில் முதல் தர வரிசையில் வரும் பாடல் இந்த பாடல். இந்த பாடல் வரிகளை தமிழில் எழுதியது வைரமுத்து அவர்கள். வார்த்தைகளை தேடி கண்டுபிடித்து டியூனுக்காக நிரப்பியிருப்பார் வைரமுத்து. அத்தனை அற்புதமான வரிகள், அருமையான டியூன், மிக அழகாக பாடியிருப்பார் இந்த பாடலை. நிறைய நெளிவு சுழிவுகள் அத்தனையும் சமாளித்து பாடியிருப்பார் SPB.
இன்று ரோட்டிலே நாளை
நாகேஷ் ஒரு நகைச்சுவை நடிகர் மாத்திரமல்ல, அவர் மிகப்பெரிய டான்சர் என்பதையும் நிரூபித்திருப்பார் இந்த பாடலில். மிக முக்கியமான ஒரு பாத்திரத்தை தந்திருப்பார்கள் நாகேஷுக்கு இந்த திரைப்படத்தில்.
மழையென்றும் நம் காட்டிலே.
பாடும் வானம்பாடி என்கின்ற இந்த திரைப்படத்தில் பப்பி லஹிரி இசையமைத்த மற்றும் ஒரு பாடலை பார்ப்போம் நேயர்களே. பாடிய பாடல் இது. கவிஞர் நா. காமராசர் அவர்களின் வரிகள். ஒரு ஐட்டம் சாங் மிக பிரபலமாக பேசப்பட்டது அப்பொழுது என்று தான் முடிவெடுத்தார்களாம். முதலில் படத்தின் கதையில் தொய்வு விழுந்துவிடும் என்பதனால் இந்த பாடலை பிறகு சேர்த்தார்களாம். செல்கின்றது என்பதை கண்டுபிடிப்பதே சிரமம் என்பார்கள் இசைக்கலைஞர்கள். ஆதி தாளத்தை மிகவும் மெதுவாக தவழவிட்டு திஸ்ர ஜதியில் வரிகளை இணைத்திருப்பார்கள். இந்த பாடலின் துணியை பார்த்து ஜானகி பாட வேண்டிய பாடல் அல்லவா இது, இதை எப்படி வாணிஜெயராமுக்கு கொடுத்தார்கள் என்று நிச்சயமாக அந்த காலத்து ரசிகர்கள் முணுமுணுத்திருப்பார்கள். ஆனால் அற்புதமாக பாடியிருப்பார் வாணி ஜெயராம் இந்த பாடலை. இன்னும் சொல்ல போனால் அவர் குரலுக்காகவே இந்த பாடல் ஜெயித்தது.
தனக்கென்று ஒரு பிராண்டை வைத்துக் கொண்டார் பப்பி லஹிரி. டிஸ்கோ, அதனை சார்ந்த பாடல்கள், மேற்கத்திய இசை, ஹிந்துஸ்தானிய இசை, தென்னிந்திய கிளாசிக்கல், கர்நாடக இசை மூன்றும் கலந்திருக்கும் இவருடைய பாடல்களில். பப்பி லஹிரி தமிழில் மொத்தம் எத்தனை படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் என்று யாரோ கேள்வி கேட்பது போல் எனக்கு தோன்றுகிறது. மொத்தம் 4 படங்கள், கணக்கின்படி 4 படங்களுக்குத்தான் இசையமைத்திருக்கின்றார். 83இல் அபூர்வ சகோதரிகள், 85இல் பாடும் வானம் பாடி, அது ரீமேக் செய்யப்பட்ட படம். டிஸ்கோ டான்சர் என்கின்ற திரைப்படத்திலிருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம். அடுத்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஷீலா என்றொரு படம், அது 1987இல் வெளிவந்தது. அதன் பிறகு 2019இல் ராக்கி என்றொரு படத்திற்கு இசையமைத்திருக்கின்றார். மற்றொரு தருணத்தில் மற்றொரு லெஜெண்டை பற்றி நமது வீடியோவில் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.